Hi guys, Tamizhan sanda kozhi, நாங்கள் வினோத் சேலம். இந்த காணொலி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து எனக்கு பர்சனலாக ஃபோன் பண்ணி, ஆனால் என்னோடய சேவை வந்து வழக்கமாகவே நல்லா தான் இருந்துட்டு இருந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சேவை வந்து கூவுறதே நிறுத்திடுச்சுண்ணா, கூவ மாட்டேங்குதுண்ணா, ரெக்கையிலும் தட்டுது, வாயிலும் கொண்டு வருது, ஆனால் சவுண்டே வரைய மாட்டேங்குதுண்ணா, கூவவே மாட்டேங்குதுண்ணா, என்னென்ன பண்ணுறது அதுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு பர்சனலாக ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாரு. அந்த ப்ராப்ளத்தை நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இதேமாதிரி உங்களுக்கு இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தவிர்த்திங்கன்னா அந்த பிரச்சனை வராது, சரிங்களா? அது என்னென்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம இதை இயற்கை முறையிலையும் சரி பண்ணலாம், இங்கிலீஷ் மருந்து முறையிலும் சரி பண்ணலாம், சரிங்களா? இதை வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேன், என்ன செஞ்சால் இது நடக்காது, இது வராதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக என்ன வியூஸ் என்ன பார்க்க முடியும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி ஆல்னு ஒரு பட்டன் வரும், அதையும் அமைக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேரும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சேவலுக்கு வந்து எதனால் இந்த ஃபால்ட்டு வருதுன்னா, நம்ம வெளியே ப்ரீடிங் விட சொல்ல, அதாவது வெளியே திருச்சையில் விட சொல்ல, அதாவது நம்ம கை கழுவுற தண்ணி, அதெல்லாம் சோப்பு தண்ணி அங்கங்கே கொட்டை கொட்டையாக நிற்கும். அந்த தண்ணி குடிக்கும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தொண்டையில் வந்து அந்த பேக்டீரியாவை தொட்டு உண்டு பண்ணி காயத்தை ஏற்படுத்திடும். காயம் ஏற்படுத்திச்சுன்னா அந்த சேவல் வந்து கூவே கூவாது. இதை வந்து சிலது வந்து இந்த ப்ராப்ளம் தொண்டைக்குள்ளே வந்தாலுமே சரி, அரைக்கூழ் தான் கூவும். அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அரைக்கூழ் கூவுறதுலேயே உங்களுக்கு தெரியும். சேவலை கரெக்டாக நோட்டம் பண்ணுறவங்க, தினமும் அதை கவனிக்கிறவங்க இது கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. சிலது வந்து அரைக்கூழ் கூவும், சாப்பிடும்போது தலையை உதறி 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 சாப்பிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கும்போது தலையை உதறும். அதாவது எதுக்காக அது உதறுன்னு பார்த்தீங்கன்னா, அது தொண்டைக்குள்ளே புண்ணு இருக்கும், அது முழுங்கும் போது அது வந்து அதுக்கு வலிக்கும். அதனால் அது தலையை ஆட்டும். அதனால தான் நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து தொண்டைக்கு ஃபுல்லாகவே காயமாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து என்ன மெடிசன் பண்ணலாம், சரிங்களா? இதில் இந்த ஃபஸ்ட் நீங்கள் வெளியே கோழியை திருச்சியில் விடும்போது இந்த தண்ணியெல்லாம் அந்த சேவை வந்து உட்கொள்ளாமல் பார்த்துங்க. மேக்ஸிமம் நீங்கள் வந்து கேன் தண்ணி, இப்போ சென்னையில் வளர்க்குறவங்க மேக்ஸிமம் அந்த நார்மலாக நம்மளுக்கு வந்து இந்த நம்ம பக்கம் கிடைக்கிற தண்ணியெல்லாம் நார்மலாக வர தண்ணி, இங்கே போர் தண்ணி கிடைக்கிற தண்ணிலாம் கிடைக்காது. அவங்க வந்து அதிகமாக வந்து மேக்ஸிமம் வந்து கேன் தண்ணி தான் சேவலுக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நீங்கள் கேன் தண்ணி வைக்காதீங்க. என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் கேன் தண்ணி தவிர்த்துருங்க, அது வைக்கவே தேவையில்லை. நார்மலாக அப்படி தான் என்னால் வேறு தண்ணி என்னால் ரெடி பண்ண முடியாதுன்னா நீங்கள் கேன் தண்ணியிலே அதை சுட வச்சு அது எதனா ஒரு ஆன்டிபயோட்டிக் கலந்து கொடுக்கலாம். அதாவது என்ன கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சி டெட்ராசைக்ளின் பவுட்ரு ஒன்று இருக்குது, இல்லை டேப்லெட்டோட கிடைக்கும். நான் ஸ்க்ரீனில் வேணால் ஃபோட்டோ போடுறேன். அதை கொஞ்சமாக நீங்கள் அதை கலந்து கூட நீங்கள் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து கேன் தண்ணிக்கு மட்டும் தான் நான் சொல்கிறேன். கேன் தண்ணி வைக்கிற மாதிரியாக இருந்தால் நீங்கள் அதை கொஞ்சம் வந்து கலந்து வைக்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து ஏன்னா அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து அதில் இருக்கும், சரிங்களா? அதை நீங்கள் வச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் அந்த நான் இது வந்து இந்த மெடிசன் வந்து அந்த தண்ணிக்கோசம் அந்த தண்ணியில் வந்து அந்த கேன் தண்ணியில் வந்து எந்த எப்படி சொல்கிறது தண்ணி தான் அது, அதில் சத்து கித்து எதுவுமே இருக்காது. அதுக்காக தான் நம்ம தண்ணி கொஞ்சம் சுட வச்சு அந்த ஆக்சிடேஷன் போட்டு வைக்கிறோம். அது எதுக்காக பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் உண்டு பண்ணும், அவ்வளோதான், சரிங்களா? ஆனால் தொண்டை சரி பண்ணுறதுக்கு இந்த மருந்து ஆகாது. நான் மருந்து சொல்கிறேன், அந்த ஸ்க்ரீனில் வந்து நான் ஃபோட்டோ போடுறேன். அந்த மருந்து வந்து வெளி தண்ணி வந்து குடிக்காமல் பார்த்தீங்கன்னா போதும், இந்த பிரச்சனை வராது. அப்படி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் அதிமதுரம் அதை பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த கட்டை மாதிரி இருக்கும். அந்த கட்டையை வந்து இடித்து சேவல் குடிக்கிற தண்ணியில் அதை போட்டு ஊற வச்சு, அதை ஊற வச்சாலே போதும், அப்படியே ஒரு மஞ்சள் கலர் மாதிரி ஆகும். அந்த தண்ணி வந்து நீங்கள் ரெகுலராக வச்சுட்டு வந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். ஆனால் என்ன கொஞ்சம் லேட் ஆகும் அது சரியாகிறதுக்கு, ஆனால் சரியாயிடும், லேட் ஆகும். இங்கிலீஷ் மருந்தை பொறுத்தளவுக்கு அதை ஒரு 10 நாள் கொடுத்துட்டு வந்தாலே போதும், 10 நாள் 15 நாள் கொடுத்து வந்தாலே போதும், அது சரியாயிடும். நான் ஸ்க்ரீனில் வந்து போடுறேன். ஏத்ரோமேஷன் ஒரு மெடிசன், அது வந்து மாத்திரையாகவும் கிடைக்கும், அப்படின்னா நீங்கள் சிறப்பாகவும் கிடைக்கும். நீங்கள் சிறப்பாக வாங்குறது தான் பெட்ரு, சரிங்களா? சிறப்பாக வாங்கி அதை இரவில் தான், அதாவது நம்ம எந்த மெடிசனை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நைட் டைமில் தான் கொடுக்கணும். அதாவது ஒரு அரை எம்எல் இழுத்து சேவலுக்கு உள்ளுக்கு கொடுத்துட்டே வாங்க. தொடர்ந்து ஒரு 15 நாளைக்கு கொடுத்துட்டு வந்தாலே போதும். ஏத்ரோமேஷன் நான் அது ஸ்க்ரீனில் போடுற ரோஸ் கலரில் இருக்கும் அது. அதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு 15 நாளைக்கு கொடுத்துட்டு வந்தாலே போதும், தொண்டையில் இருக்கிற புண்ணை ஃபுல்லாகவே ஆற்றிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது கூடயே வந்து காலையில் வெறும் வயிற்றுல வெண்ணெய் கொடுக்கணும். வெண்ணெய் எதுக்காக பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிடுச்சு, அதிகமாக ஹீட் ஆனால் கூட தொண்டையில் வந்து புண்ணு ஏற்படும், சரிங்களா? அந்த ஹீட்டை வந்து தணிக்கணும். அதுக்கு நம்ம வந்து வெண்ணெய், நீங்கள் வெண்ணெய் கொடுக்குறதுனால கொடுக்கலாம், சரிங்களா? வெண்ணெய் மேக்ஸிமம் வெண்ணெய் கொடுத்துருங்க. அதாவது இந்த அளவுக்கு பீஸில் வெண்ணெயை வாங்கி உள்ளுக்கு காலையில் வெறும் வயிற்றுல போட்டாலே போதும், சேவை குளிர்ச்சி ஆகிடும். அதுக்கு மட்டும் இல்லாமல் ஏத்ரோமேஷன் வந்து நீங்கள் தினமும் இரவில் அந்த அரை எம்எல் அரை எம்எல் தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க. இது கொடுத்துட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு வந்து இந்த தொண்டை பிரச்சனை வந்து சரியாயிடும். சேவை வந்து எப்பவுமே வெளி தண்ணி கொடுக்காம வச்சுங்க. நார்மலாக நீங்கள் வந்து தண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் எதனா ஒரு ஆன்டிபயோட்டிக் கலந்து வைங்க. அதாவது இந்த ஆக்சிடேஷன் பைபிள் வச்சு பரவாயில்ல, அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் உண்டு பண்ணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் ஒரு 15 நாள் தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு பக்காவான ரிசல்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்பர் ஒருத்தர் வந்து வாட்ஸ்அப்பில் கூட நம்ம அது சேவல் வீடியோலும் சண்டை வீடியோட இருக்குது. நான் வேணால் வீடியோ போட முடியாது, இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன். நம்மளுக்கு அவர் வாய்ஸ் மெசேஜ் தான் எனக்கு கொடுத்தா நான் அதை கூட உங்களுக்கு நான் ரெக்கார்டிங் போட்டு விட்றேன். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஆனால் ஃபஸ்ட் டைம் அவர் சேவல் துடைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி இது வேணா நான் வந்து சேவல் ஒன்று தொடச்சுனா அது வந்து பசங்களை விட்டு பேடா ஓட்ட சொன்னான், அது பசங்க சின்ன பசங்களை விட்டு ஓட்ட சொன்னேன், அது பேடா அதிகமாக ஓட்டினானுங்க. ஓட்டி என்ன ஆச்சுன்னா கால் வந்து ரத்தம் கட்டிடுச்சுண்ணா, கால் வீங்கி போச்சுண்ணா. எனக்கு ஃபோன் அடிச்சானுங்க நைட்டு சரியாக ஒரு 8 மணி இருக்கும், நான் எடுக்கல, தூங்கிட்டேன். அப்புறம் காலையில் ஈவினிங் எடுத்து அப்புறம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தானுங்க, வாய்ஸ் மெசேஜ். அப்புறம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட சொன்னேன். சேவல் பார்த்தா ரத்தம் கட்டிட்டு காலே வீங்கி போயிருக்கு. நான் ஒன்றும் ஃபோட்டோ கூட தான் அனுப்பிச்சி விட்றேன். ஆனால் அதுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அது நம்ம வழக்கமாக நம்ம யூஸ் பண்ணுற மருந்து தான், நம்ம சேவலுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மருந்து தான் நம்ம அவருக்கு சொன்னோம். நான் அவர் சொல்லும் போதே நான் கொடுத்தேன், என்னோடய சேவலுக்கு இந்த மருந்து எனக்கு சூட் ஆகுது, உங்களுக்கு சேவலுக்கு வந்து சூட் ஆகுமா என்னன்னு தெரியல, ஏன்னா நீங்கள் பந்து இது வந்து தயார் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, இது வந்து ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா என்னை எதுவுமே கேட்கக்கூடாது, என் சேவலுக்கு நான் இதை தான் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லிவிட்டு சொல்லிட்டு பிறகு, ஏன்னா நீங்கள் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும், எனக்கு எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அந்த மெடிசனை அமுச்சு விட்டேன். பக்கவான ரிசல்ட்டு. தடவி 2 நாள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த புண்ணு ஃபுல்லாகவே எப்படி சொல்லுது, சேவல் தொடச்சிட்டு இருக்கார். 21 நாள் தயாரில் தொடச்சிட்டு இருக்காரு. 16 நாளில் 17 நாளில் அந்த ஃபால்ட் வந்துருச்சு. 2 நாள் வந்து அந்த காலில் வந்து இதை அப்ளை பண்ணிவிடுவாங்க. காலை நல்லா வந்து தொடச்சிட்டு அப்படியே சுடு தண்ணி வச்சு லைட்டாக கழுவி விட்டுட்டு நல்லா ஈரம் இல்லாமல் ஃபஸ்ட்டு அதை கழுவி எடுத்துடணும். ஃபஸ்ட்டு வந்து ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துடணும். சுடு தண்ணி விட்டு கழுவிட்டு அப்படியே ஈர துணியை வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு பிறகு அந்த ஆயில்மெண்ட்டு நான் அந்த ஸ்க்ரீனில் போடுறேன், பேர் என்னன்னு தெரியல எனக்கு, நான் ஸ்க்ரீனில் போடுறேன். அந்த ஆயில்மெண்ட்டை நீங்கள் 2 நாள் ஒரு நாள் தடவிட்டு வந்தாலே போதும், அந்த ரத்தம் பூரா இறங்கிடும், அந்த வீக்கமும் குறைஞ்சிடும். சரிங்களா? நான் அந்த சேவல் ஃபோட்டோவும் போடுறேன். அண்ணன் சின்ன பசங்க தான், அந்த சண்டை வீடியோவும் எனக்கு அனுப்பிச்சானுங்க. ஆனால் அங்கே பாருங்க, நீங்கள் மெடிசன் சொன்னீங்க, நாங்கள் வந்து சீக் பாயிண்ட் கொடுக்கலாம் தானே இருந்தோம், என்ன பண்ணுறது, நான் ஃபஸ்ட் டைம் வந்து இதுமாதிரி ஃபால்ட்டில் வந்துச்சு, சீக் பாயிண்ட் கொடுக்கலாம் தானே இருந்தோம். அப்புறம் வந்து இந்த காயம் வந்து சரியாயிடுச்சுண்ணா, ஆனால் எனக்கு ரொம்ப இப்போ எப்படி சொல்கிறது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேண்ணா. நீங்கள் கொடுத்த மெடிசன் ரொம்ப பவர்ஃபுல்லான வேலையை காமிச்சிதுண்ணா, அருமையாக இருந்துச்சுன்னா சொல்லி எனக்கு என்கிட்ட சொன்னானுங்க. எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா தொடச்சிட்டு இருக்கும்போதே இந்த ப்ராப்ளம் வந்து நான் சொல்லி அந்த பக்கவான ரெக்கவர் ஆகி பந்தயம் அடிச்சிடுச்சு. காலுங்க முறையான காலுங்க. ஏன்னா சேவல் பொறுத்த வரைக்கும் கால் தான் முக்கியமான கால் தான் வந்து மெயின் விஷயமே. அந்த கால்லேயே ஃபால்ட்டுனா கூட சேவை வந்து எப்படி பறக்கும். நம்ம மெடிசன் சொன்ன உடனே அண்ணன் பசங்க பண்ணானுங்க, பக்கவான ரிசல்ட்டு. முடிஞ்சால் சண்டை வீடியோ போட முடியுது ஒன்றா நான் ஃபோட்டோ ஒன்றா போடுறேன். சண்டை வந்து பக்கமாக அடிச்சுட்டு 1.5 நாள்ல களத்தையே முடிச்சு தான் கழுத்தே வெட்டி போட்டதெல்லாம். அந்த மாதிரி சண்டை வீடியோ பசங்க அமுச்சு விட்டானுங்க, அதையும் நான் பார்த்தேன். அப்புறம் வாய்ஸ் மெசேஜ் போட்டானுங்க, அண்ணா நீங்கள் மெடிசன் கொடுத்தீங்க பக்கவான வேலை செய்யிடுச்சுண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணான்னு சொன்னானுங்க. சரி, இதுமாரி கால் ஃபால்ட்டு உங்களுக்கும் உங்கள் சேவலுக்கு ஏதோ ஒரு சேவலுக்கு வந்துச்சுன்னா இந்த ஆயில்மெண்ட்டை தடவுங்க, பக்காவான ரிசல்ட்டு, வீக்கமும் குறைச்சிரும். நான் அந்த பேர் தெரியல, அது என்னன்னு தெரியல, நான் ஸ்க்ரீனில் ஃபோட்டோ போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கும் எதனா சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நம்ம வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணலாம். சரிங்களா? நன்றி நண்பர்களே.